ஓம் சரவண பவ. என் அன்பு தங்கமே, உன்னிடம் பேசுவதற்காகவே உன் வீடு தேடி அப்பா நான் வந்துவிட்டேன். நான் சொல்வதை இரண்டு நிமிடம் பொறுமையாக கேட்டுவிட்டு செல். என்னை நீ புறக்கணிக்க வேண்டாம். நீ போகும் பாதையில் வேதனை, ஏமாற்றம், துரோகம் என எல்லாமே சூழ்ந்துதான் இருக்கும். இதனால் உனக்கு பயம், கலக்கங்கள் நிச்சயமாக வரலாம். ஆனால் நீ எதற்காகவும் கவலைப்பட வேண்டாம். தைரியத்துடன் உன் இலக்கை நோக்கி முன்னேறி செல். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஆனால் நீ உன்னுடைய நற்பண்புகளிலிருந்து ஒரு நாளும் தவறக்கூடாது. அதுவே உன்னுடைய லட்சியங்களை அடைய வைக்கும். உனக்கு எது நிர்ணயிக்கப்பட்டதோ அது நிச்சயம் உன்னிடத்தில் வந்து சேரும். முதலில் நீ நீயாகவே இரு. உன் கர்ம வினைகளை சமநிலையை நான் படுத்துவேன். எல்லாம் நன்மைக்கே என்று சொல்லிக்கொண்டே இரு. மனதை ஒருநிலைப்படுத்து. தேவையற்ற சம்பவங்களை நினைத்து நீயே உன்னை குழப்பிக் கொள்ளாதே. நிதானமாக யோசித்து செயல்படு. உன்னை நீ மாற்றிக்கொள்ள பழகு. உனது கர்ம பலன்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும்படி நான் செய்கின்றேன். விரும்பிய வாழ்க்கையை நான் உனக்கு பரிசாக கொடுக்கின்றேன். உன்னுடைய விடியலுக்காக காத்திருக்காமல் மற்றவரின் விடியலுக்காக துணையாக நிற்கின்றாய். என்னுடைய கருணை பார்வை உன் மீது இருக்கின்றது. உன் நன்னடத்தைக்கும் நேர்மைக்கும் உண்டான பரிசை நான் உருவாக்கி விட்டேன். ஓம் சரவண பவ.